அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டா செவ்வாயை ராசிநாதனாக கொண்டவங்க. இவங்களுடைய இஷ்ட தெய்வம்னு பாத்தீங்கன்னா முருகருங்க. அது எப்படிங்க முருகரை வணங்காம நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போக முடியும்? முருகரை வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாக்குறதுக்கு கொஞ்சம் கரடு முரடாதாங்க தெரிவாங்க, பயங்கரமான ஆளு மாதிரிதான் தெரிவாங்க. ஆனா பழகி பார்த்தாதாங்க தெரியும் அவங்க குணத்துல தங்க மாதிரி இருப்பாங்க. தான் வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் தனக்கு நெருங்கிய உறவுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, துடிச்சுட்டு போயிருவாங்க. யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்பி வந்த உறவுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்க. முருகரை எப்பவுமே வேண்டிக்கிட்டே இருப்பாங்க. முருகர் தான் கண்கண்ட தெய்வம். முருகரை வணங்காம எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. கடவுளோட அனுகிரகத்தாலதான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் இவ்வளோ கஷ்டத்திலையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா எப்பவோ இந்த உலகத்தை விட்டு போயிருக்கணும். அந்த அளவுக்கு கஷ்டத்தை விருச்சிகம் ராசிக்காரங்க அனுபவிச்சிட்டாங்க. ஆனா வரக்கூடிய இந்த சித்திரை மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான யோகங்கள்லாம் நடக்க போகுதுங்க. ஏமா நீங்க வேற யோகா நடக்குதுன்னு சொல்றீங்களே, என் வாழ்க்கையில எந்த ஒரு யோகமும் நடந்த பாடு கிடையாது. எனக்கும் தான் கனவு இருக்கு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த உலகத்துல கனவு இருக்கதான் செய்யுது. ஒருத்தவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிடணுங்கிற கனவா இருக்கும், ஒருத்தவங்களுக்கு பிடிச்ச வேலை செய்யணும், ஒருத்தவங்களுக்கு பிடித்த வாழ்க்கை துணை கிடைக்கணும், பிடிச்ச இடத்துல நல்ல சம்பளத்துக்கு வேலையில் இருக்கணும், பிடிச்சதெல்லாமே நடக்கணும், வீடு கட்டணும், நகை நட்டு வாங்கணும், சொத்து பத்து வாங்கணும்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். எனக்கும் அதே மாதிரிதான். என் ஆசை நிறைவேறின பாடு இல்ல. கல்யாணம் ஆயிருச்சு, குழந்தை பிறக்கலையேன்னு இருக்கேன். என்னோட கனவு நனவாச்சா? ஒன்னும் நனவாகல. பெயர்ச்சி நடக்குது, சனி பெயர்ச்சி நடக்குது, வருடங்கள் மாறுது, கிழமைகள் வருது, நாட்கள் ஓடுது, வயதாகுது. ஆனா கனவுகள் நிறைவேறின பாடு கிடையாது. என்னதான் பண்றது? வாழ்க்கையில கனவு நனவாகுங்கிற நம்பிக்கையே இல்லாம போயிருச்சு. ஒரே ஒரு நம்பிக்கை முருகர் தான். எத்தனை கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை தாங்கக்கூடிய மனதைரியத்தை கொடுத்துட்டு இருக்காரு. அவர் கொடுக்கிற மன தைரியத்தாலதான் நான் உயிரோட இருக்கேன் அப்படின்னு விருச்சிகம் ராசிக்காரங்க எல்லாம் நினைக்கிறது தெரியுதுங்க. உங்களுடைய நிலை மாறப்போகுது. இந்த சித்திரை மாதம் உங்களுடைய வாழ்க்கையில யோகங்கள் எல்லாம் வரப்போகுது. ஆமாங்க, இந்த உலகத்துல எந்த ஒரு மனிதனும் கவலை இல்லாம இல்ல. எல்லாருக்கும் ஆயிரம் கவலைகள் இருக்கதான் செய்யுது. ஆனா வெளியில சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ஆனா யாருமே உண்மையா சந்தோஷமா இல்லையா? ஆமாங்க, யாருமே உண்மையாலும் சந்தோஷமா இல்ல. எப்படி எப்படி சந்தோஷமா இல்லாம எதுக்காக நம்ம நடிக்கணும்? உண்மையாவே நம்ம சந்தோஷமா இருக்க முடியாதா? நிச்சயமா இருக்க முடியுங்க. எல்லாமே நம்மளோட கையில தான் இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு.
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வாழ்க்கைய திட்டம் தீட்டி வாழணுங்க. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, யார் நம்மளுடைய நம்மளுக்கு உதவி செய்யறாங்க, யார் நம்மளுக்கு துரோகம் பண்றாங்கன்னு அறிஞ்சு பண்ணணும். ஒருத்தவங்க நம்மளுக்காக நல்ல பேர் கிடைக்குது அப்படிங்கறதுக்காக நம்மளை வற்புறுத்திக்கிட்டு நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டு நம்மளால முடியாத காரியத்தை செஞ்சதுனால நம்மளுக்கு எந்த ஒரு ஃபீலிங்கும் கிடையாதுங்க. அதுல என்ன இருக்கு நம்ம சொல்லுங்க? நம்மளுடைய மனசு மட்டும்தான் வலிக்குது, நம்ம வேலை செய்யறோம், நம்மளுக்கு நல்ல பேரு மட்டும் கிடைக்குது, அதனால நம்ம உடம்பு கஷ்டப்படுது. அதுக்காக யாராவது யோசிக்கிறாங்களா? இல்ல இல்ல. அப்பேற்பட்ட நல்ல பேரு நம்மளுக்கு தேவை கிடையாது. நம்மளுக்கு முக்கியம் நம்ம உடம்பு. சுவர் இருந்தாதான் ஓவியம் வரைய முடியும். அந்த மாதிரி தாங்க நம்ம நல்லா இருந்தாதாங்க நம்ம உயிரோட இருக்க முடியும். நல்லா இருந்தாதான் நம்ம எந்த அடுத்த நாள் வேலைக்கு போக முடியும். அதுக்கப்புறம் தான் நல்ல பேர் எல்லாமே. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதான். அந்த வாழ்க்கைய நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். விருச்சிகம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கைய இனிமேலாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ கத்துக்குங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுதுங்க. ஒரு இடத்துல மதிப்பு இல்லாம இந்த நாள் வரைக்கும் உங்களை ஒரு மனுஷனா கூட மதிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய இந்த சித்திரை மாதம் உங்களையும் அனைவரும் சக மனிதர்கள் போல மதிக்க போறாங்க. எல்லாம் சொல்லுவாங்க, நான் உன் மேல அன்பு வச்சிருக்கேன், அம்மா பொன் பையன்கிட்ட உன் மேல அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா இந்த காலத்துல எந்த பையங்க ஓ அன்பு வச்சிருக்கியா, சரிம்மா உன்னை நான் வருங்காலத்துல பாத்துக்கிறேன்னு எந்த பையனாவது சொல்லுவாங்களா? கிடையாதுங்க. அந்த குழந்தைக்கு தேவையான தேவைகளை நிறைவேற்றினா மட்டும்தான் அந்த குழந்தை மேல நம்ம மேல பாசமா இருக்கும். அந்த அளவுக்கு நம்மளுடைய காலங்கள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டு போகுது. பணம் காசுக்கு தான் எல்லாருமே முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. அன்பு அப்படிங்கிறது இருக்கதான் செய்யுது, அதுக்கு அன்பு இல்லைன்னு சொல்லலைங்க. இருந்தாலும் பணங்காசு மேல இருக்கிற மதிப்பு மனிதர்கள் மேல இல்ல. காலங்கள் மாற மாற ஒவ்வொரு நாளும் மாற்றங்கள் வரதாங்க செய்யும். எல்லாம் நம்மளும் அதுக்கேத்த மாதிரி மாறிக்கிட்டு தான் போயிடணுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, விருச்சிகம் ராசிக்காரங்களே, சித்திரை மாதம் உங்களுக்கு நடக்கக்கூடிய யோகங்கள்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சயமா கைகூடி வந்துரும். பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு அந்த சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கி உங்க கைக்கு வர வேண்டிய சொத்து உங்க கையில வந்து சேர்ந்துருங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வாக்குவாதங்கள்லாம் நீங்கி இருவருமே இணக்கமான வாழ்க்கையை வாழ போறீங்க. குடும்பத்துல ஒரு ஒற்றுமை நிலவ போகுதுங்க. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நீங்க நிம்மதியா தூங்கி இருக்க மாட்டீங்க. கவலைகள் கவலைகள். காலையில வேலைக்கு போறீங்க, வீட்டுக்கு வர்றீங்க, திரும்பவும் வேலைக்கு போறீங்க, திரும்பவும் வீட்டுக்கு வர்றீங்க, யோசிக்கிறீங்க, தூங்குறது இல்ல, திரும்பவும் வேலைக்கு போறீங்க, திரும்ப வீட்டுக்கு வர்றீங்க. இதே மாதிரிதான் வாழ்க்கை போயிட்டு இருக்குமா வழியா வாழ்க்கையில எந்த ஒரு ஒரு குறிக்கோளும் இருக்காதுங்க. ஏதோ இருக்கோம், ஏதோ பண்றோம், ஏதோ சம்பாதிக்கிறோம், அப்படிதான் வாழ்க்கை இருந்துச்சு. ஆனா இந்த சித்திரை மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது. சூப்பரான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. கவலைங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. சந்தோஷம் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில நிலைச்சிருக்க போகுது. சிரிப்பு சத்தம் மட்டும்தான் உங்க குடும்பத்துல தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க.
விருச்சிகம் ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பாத்தீங்கன்னா விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திரங்க. உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த சித்திரை மாதம் சுகஸ்தானத்துல புதன் சனி பகவானுங்க, பஞ்சமஸ்தானத்துல ராகு சுக்கிரன் சூரியனுங்க, ரண ருண ரோகஸ்தானத்துல சந்திரனுங்க, களத்திரஸ்தானத்துல குருங்க, அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய்ங்க, லாபஸ்தானத்துல கேதுங்க வலம் வராங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தினால உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாங்க. புகழ் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு புகழுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் விருச்சிகம் ராசி அன்பு உள்ளங்களே, இந்த சித்திரை மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒளி வீசும் மாதமாக இருக்குதுங்க. சாதனைகளை நிகழ்த்த போறீங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் அமர்ந்திருக்கு. பொருளாதார நிலை உயர்வு காணப்பட போகுது. வீடு மனை வாகனங்கள் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. குடும்பத்துல ஒரு நிம்மதி நிலவ போகுது. ஒரு பிரச்சனையாவே இருக்கும். குடும்பத்துக்கு போயிட்டீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டா ஒரு சந்தோஷமே இருக்காது. சண்டை சச்சரவுன்னு இருந்த உங்க குடும்பத்துல நிம்மதியா இருக்க போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. அரசு சுற்றுலாத்துறையில் பணிபுரியும் அதிகாரிகளுக்கு தனியார் சுற்றுலாத்துறை நிறுவனங்கள் மூலமாக நல்ல பொருளாதார நிலை உயரப்போகுதுங்க. தொழிலதிபர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் காணப்படும். நல்ல வியாபார வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. பெண்களை எடுத்துக்கிட்டா பணி செய்யற இடத்துல சக ஊழியர்கள் வந்து மதிப்பு மரியாதையோடு நடத்துவாங்க. தைரியமாக வாழ போறீங்க பெண்மணிகளே. கலைத்துறையில எடுத்துக்கிட்டா திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்குள்ள திறமை இல்ல திறமைய வந்து நீங்க வெளி உலகத்துக்கு காட்ட போறீங்க. அந்த அளவுக்கு திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையினருக்கு பொறுத்த வரைக்கும் அரசியல்ல நல்ல மரியாதை கிடைக்கும். உங்களுக்கான பதவியை நீங்க தக்க வச்சுக்குவீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மாணவர்களை எடுத்துக்கிட்டா இந்த சித்திரை மாதம் படிப்புல சுட்டித்தனமா இருக்க போறீங்க. தேர்வு எழுதிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தேர்வு முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தரப்போகுது. வெளியூர் வெளிநாடு சென்று உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் போதும். இனி உங்க வாழ்க்கையில கஷ்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் இந்த சித்திரை மாத யோகம் அப்படிங்கறத பார்க்கலாங்க. முதலாவதாக விசாகம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதம் மரியாதையும் கௌரவமும் உங்களுக்கு அதிகரிக்க போகுது.
எல்லார்கிட்டையும் நட்பு பாராட்டி பழக போறீங்க. நன்மைகள் தீமைகள் அறிஞ்சு பழக போறீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்பட போகுது. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுது. நீங்க சிறிய குடிசை தொழில் தொடங்கினீங்கனாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தொடங்கினீங்கனாலும் சரி, எந்த தொழிலா இருந்தாலும் நீங்க தொடங்கக்கூடிய தொழில இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே தடைகளின்றி நடக்க போகுது. கடன் பிரச்சனை தீரப்போகுது. நீங்க நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நாலு பேர்த்துக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு முன்னேற போறீங்க. அந்த அளவுக்கு உங்களை பொருளாதாரத்துல முன்னேற்றம் காணப்பட போகுதுங்க. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் நடக்கக்கூடிய யோகங்கள்னு பாத்தீங்கன்னா இந்த மாதம் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. சகோதர சகோதரிகளுக்கிட்ட இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. உறவினர்களோட வருகையால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவரும் வாய்விட்டு பேசி உங்களுடைய உறவை இணக்கமா வாழ போறீங்க. குடும்பத்துல பிள்ளைகளால பேரும் புகழும் அதிகரிக்க போகுது. பிள்ளைகளோட கல்வி நிலையில மாற்றம் காணப்பட போகுது. அமைதியான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. பூர்வீக ரீதியாக இருந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. உங்களை இது நாள் வரைக்கும் புரிஞ்சுக்காத நட்பு வட்டாரங்கள் உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வரப்போறாங்க. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கும். தொழில லாபம் கிடைக்கும். சரக்குகளை பாதுகாப்பா வச்சுக்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க எடுத்துக்கிட்டா அரசு உத்தியோகமா இருந்தாலும் சரிங்க, தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி கிடைக்கும். படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா உங்க படிப்புக்கு ஏத்த நல்ல வேலைகள் நீங்க எதிர்பார்த்த சம்பளத்தோட உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீ ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் மட்டும்தான். சொல்ல போனா உங்க உடல்நிலை எடுத்துக்கிட்டா உடல்நிலையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது அதிகரிக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே. இந்த மாதம் சித்திரை மாதம் தோறும் முடிய வரைக்கும் செவ்வாய்க்கிழமை தோறும் அம்பாள் கோவிலுக்கு சென்று வாங்குங்க. அம்மா அம்பாளை மனதார வேண்டிட்டு உங்க வாழ்க்கையில இருக்கிற குறைகளை சொல்லி வாங்க. அம்பாள் பாத்துக்குவாரு. ஓம் அம்பாளே போற்றி, ஓம் அம்பாளே போற்றி, ஓம் அம்பாளே போற்றி. அம்பாளை வணங்கி வாருங்கள். வணங்கி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் காணாம போயிரும். அம்பாள் அனைத்தையும் பார்த்துக் கொள்வார். உங்கள் வாழ்க்கையில் நீ நிம்மதி மட்டும்தான், சந்தோஷம் மட்டும்தான். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எல்லாம் அவன் செயல். அவன் செயலை நம்பி, உங்களை நம்பி பொறுப்போடும் பொறுமையுணர்வோடும் செயல்படுங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.